இருக்கிறோம். அதனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றிய சில முக்கிய கேள்வி பதிலை நம்ம கேட்க போறோம். ஃபர்ஸ்ட் கேள்வி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த வருடத்துல பிறந்தாங்க?
மக்காவில் ரபியுல் அவ்வல் மாதம் 9ஆம் தேதி திங்கட்கிழமை கிபி 571 ஏப்ரல் மாதம் 20 அல்லது 22ஆம் தேதி மக்காவில் பிறந்தார்கள்.
மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த நேரத்துல பிறந்தாங்க?
அதிகாலை தஹஜ்ஜத் நேரத்தில் பிறந்தார்கள். அப்துல்லா ஆமினா அவர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் பிறந்தார்கள்.
மாஷா அல்லாஹ். முதல் முதலில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பாலூட்டிய பெண்மணி பெயர்கள் என்ன?
ஹலிமா அம்மையார், அபுலஹபுடைய அடிமை பெண் சுலைபியா, ஹலிமா ஷைத்தியா.
மாஷா அல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துல, அன்றைய காலத்துல அரேபிய பெண்கள் என்ன தொழில் செஞ்சாங்க?